வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக அதிமுக சான்ற தினசரி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்சமயம் வரைக்கும் அதிமுகவின் தலைமை ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. அதாவது என்னவென்றால், அதிமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறித்தும் அதிமுகவில் நீக்கப்பட்டவர்களை இணைப்பதா இல்லை இணைக்க வேண்டாமா, இப்படி அதிமுக தொடரலாமா அப்படின்னு எல்லாத்த குறித்து வந்து பேசுறதுக்கு தற்பொழுது நம்மளுடைய அதிமுகவின் தலைமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளை எடுக்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களையோ நிர்வாகிகளோ கழக செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் என எல்லாருமே அழைத்து ஒரு கூட்டத்தை கூட்ட முடிவு எடுத்திருக்கிறதாக தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அப்படி கூட்டினாலும் பரவாயில்ல, நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்கள் ஒன்று கூட்டினார் பார்த்தீங்களா, ஆலோசனை கூட்டம். ஸோ அதுலேயே வந்து ஓபிஎஸ் தரப்பினர்கள் எல்லாருமே சொன்னாங்க, ஒன்றிணைவது க சரியான ஒரு செயல், சரியான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதேமாரி எடப்பாடி ஒரு கூட்டத்தை கூட்டி அவருங்க என்ன முடிவெடுக்கிறாங்க, ஒரு சில கருத்துக்களை முன் வச்சாங்கன்னா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோக்கம் வந்து வரும். என்ன நோக்கம்னா, அதிமுக கடைசியாக என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு முன்னெடுப்பு வந்து வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே வந்து தற்பொழுது தமக்கு ஆதரவாக எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்ருக்காங்க. முக்கியமாக வந்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே, நிர்வாகிகள், பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் எல்லாருமே கைக்குள்ளே வச்சிட்ருக்காங்க. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அது மாதிரி வந்து பெரிய க தலைகளை தம் கைக்குள் வைத்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி. ஓகேங்களா, முக்கியமான புள்ளி. அவர் கூட அதிமுகவில் ஒரு சில சின்ன தாக்கத்தை வந்து ஏ ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாரு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அவர் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுடன் ஒரு சில உறவுல இருக்கார். ஓகேங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவது, பேசுவது அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருந்தாலும் கூட எடப்பாடிக்கு ஆதரவாகவும் இருக்கார். ஆனால் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவாக இருக்காருன்னா இருக்கார் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு வராங்க. ஏன்னா பாஜக சொல்வதையும் வந்து சொல்கிறார். சமீபத்தில் அவர் வந்து பேசின பேச்சு அப்படி என்ன சொன்னார்னா, அதாவது பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் அதிகமான இடங்களில் நாங்கள் வென்றிருப்போம் அப்படின்றத வந்து சொல்லிட்டார். ஸோ அதை சொன்னவொடனே என்ன ஆச்சு, அதிமுகவில் எல்லாருமே அதிர்ச்சியாக பார்த்தாங்க. என்ன எடப்பாடி அதிமுகவோட கூட்டணி வைக்க வேணாம், அதை பண்ண வேணாம், இதை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு, இவர் என்ன திடீர்னு கூட்டணி வச்சா வெற்றி பெற்றுவிடுவோம், வெற்றி பெற மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காரு, இது எப்படி நியாயமற்ற செயலாச்சு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் ஜெயக்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருந்தார். அதாவது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருந்தா அதிக இடங்களை பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து வேலுமணி சொல்லியிருந்தார் அல்லவா, அது அதிமுகவின் கருத்தல்ல, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றத திட்டவட்டமாக ஜெயக்குமார் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது? பாஜகவின் ஒரு சில கண்ணோட்டத்தில் நம்மளுடைய எஸ்பி வேலுமணி செயல்படுகிறார் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக தெரிகிறது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் அதிமுகவில் ஒரு சில விஷயங்கள் மாற்றணும் அப்படின்றது ஓபிஎஸ் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்றது ஒரு சில புள்ளிகள் வந்து சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்மளுடைய சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கலாம்.